Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி கட்டத்தில் இப்போது இருக்கிறாய் தங்கமே. புரியவில்லையா? பயப்படாதே. கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் இருக்கிறாய் என்பதைத்தான் உன் சாயப்பா சொல்கிறேன். இந்த பதிவினை முழுவதுமாக கேள், தவிர்க்காமல் கேட்டுவிடு. உனக்கான பதிவு இது. என் பிள்ளைக்கு தக்க தருணத்தில் இதை சொல்ல வந்துள்ளேன். கேள் தங்கமே. வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் யாராவது ஒருவர் மூலம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அறிவுரை கூறி நல்ல வழியை காண்பிக்கப் போகிறேன் பார். நீ எல்லோரும் விட்டுவிட்டார்கள் என்று புலம்புகிறாய். யாரும் உன்னை விட்டுவிட்டால் என்ன? நான் உன்னை இறுக்கமாக பிடித்திருக்கிறேன் அல்லவா? இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். சதா சர்வ காலமும் சாயி சாயி என்று நீ மனம் உருகி என்னை மட்டுமே பிரார்த்தனை செய்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை பாதி வழியிலேயே உன்னை விட்டு விடுவேனா என்ன? உனக்கு ஒரு நல்ல பாதையை காண்பித்த வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவேன். உனக்காக உன் சாயப்பா உன் பக்கத்தில் இருக்கும்போது நீ எதற்காகவும் கண்கலங்கக்கூடாது. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். நீ செல்லும் இடமெல்லாம் உன் கூட நான் வந்து கொண்டே இருப்பேன். தங்கமே, பறவைகள் அதனுடைய இறக்கைகளில் பறந்தால் தானே அழகு, அதுதானே அதற்கு வெற்றி. அதுபோல் உன்னை சுற்றி 1000 பேர் இருக்கலாம், ஆனால் உன் வாழ்க்கையை நோக்கி நீ வீர நடை போட்டுவிட்டால் தானே வெற்றி பெற முடியும் என்பதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, அறிஞ்சிக்கோ. உன் முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் எடுத்த பயிற்சியின் மதிப்பு குறையாதல்லவா? அதனால் எதற்காகவும் கவலைப்படாமல் இதுவும் கடந்து போகும் என்று நம்பு. மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து வெற்றி அடைந்து காட்டி விடுவாய். வெற்றியை உனக்கு சொந்தமாக்கணும் என்று திரும்ப திரும்ப முயற்சி செய். காற்று எப்போதும் ஒரே பக்கமாக வீசாது தன் கண்மணியே. இப்போது உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற காற்று வீசுவதாக நினைக்காது. இனி உன் வாழ்க்கையில் தென்றல் மட்டும்தான். உன் நிலை மாறுகிறது. எதிர்காலம் சிறக்க நீ வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்ததுக்கு மேல் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். மகிழ்ச்சியாக இருப்பதுதானே நல்லது. உனக்கு நல்லபடியாக சேவை செய்து உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தரப்போகிறேன் இந்த சாயப்பா. நீ என்னை தரிசிக்கும் போது பெறும் ஆனந்தத்தை நானும் உன் தரிசனத்தால் அதே ஆனந்தத்தை அனுபவிக்கிறேன். உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை தேடி வரும் காலம் ஓடோடி உன்னருகில் வந்து விட்டது. அவைகள் எல்லாம் உன் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் வந்து விட்டது. துவண்டது போதும். தைரியமாக எழுந்து நில். அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் இருக்கும்போது உனக்கானதை சொல்ல வந்துள்ளேன். கடினமாக வாழ்ந்த வாழ்க்கை மாறி உனக்கு இனி கலகலப்பாக மாறப்போகிறது. வாழ்க்கை என்னும் களத்தில் நீ கால் மட்டும் எடுத்து வை. உன்னை வெற்றி பெற வைத்து உன்னை தூற்றியவர் பெருமையாக நிற்க வைக்கிறேன் இந்த சாயப்பா.
வெற்றி மாலை சூட வைப்பேன். இனி நான் உனக்கு கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். நீயும் பெற்றுக்கொண்டேதான் இருக்கப் போகிறாய். நீயும் உன் குடும்பமும் எப்போதும் கவலை இல்லாமல் கண்ணீர் இல்லாமல் மங்களகரமாக மகிழ்ச்சி பொங்க வாழ்வீர்கள். சகல சௌபாக்கியங்கள் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறாய். நடத்தி வைப்பது நானாக இருப்பதால் உனக்கு நல்லதே நடக்கும். உன் முகம் ஜொலிக்கப் போகிறது. சாயப்பா என்ற ஆலமரல் நிழலில் நிற்கும் வரை துன்பம் என்ற வெயில் எப்போதும் உனக்கு சுடவே சுடாது. நீ என் அன்பான பிள்ளை தங்கமே, உனக்கு அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை தரப்போகிறேன். இனி நீ வாழும் வரை உயர்ந்து அனைவரும் பாராட்டும்படி வாழப்போகிறாய். நாளை உனக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும் நாளை நீ சிறப்பாக வாழப்போகிறாய் என்று. நீ விரும்பிய வாழ்க்கைதான் உன் எதிர்கால வாழ்க்கையாக இனி இருக்கப் போகிறது என்று எனக்கு தெரியும். நான் உனக்கு தருவதை யாராலும் தடுக்க முடியாது. நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தங்கமே, வானத்தில் பறக்கின்ற பறவையை பார்த்து நீ அதிசயமடைகிறாய். பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயமடைகிறது. பறவையோடு பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது நிம்மதியானது என்றும் நினைக்கும். அதே போல் தான் பறவை இறகை விரித்து பறக்கும்போது மனிதன் அந்த பறவை போல வாழ வேண்டும் நினைத்து பார்ப்பது யதார்த்தம்தான். அவரவர் வடிவிலிருந்து பார்க்கும்போதுதான் வாழ்க்கையின் கடினம் புரியும். கடினம் என்பது சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளால் தான் திசை மாறுது. ஆனால் எல்லா உயிரும் ஒன்றுதான். அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்கள் ஒன்றுதான். அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு வயதான காலத்தில் இரை தேடி அலையும் போது தன் வாயால் அலகு மூலம் இரையை எடுக்க முடியாது. அதன் உடம்பு பலவீனம் அடைந்திருக்கும். பசியால் தன் வயிற்றுக்காக 3 மாதம் உயிர் போகும் வலியாய் அனுபவிக்கும். தன் அலகு பலவீனமானதால் அதை மீண்டும் பலமடைய தன் அலகை பாறையில் போய் முட்டி அதை உடைய வைத்து மீண்டும் அலகு முளைத்து வரும் வரை சாப்பிடாமல் உயிர் போகும் வலியை தாங்கிக் கொண்டிருக்கும். கழுகு தன் 3 மாத வலியை பெரிதாக பார்த்திருந்தால் தான் வாழும் நாட்கள் பசியால் துடித்தே இறந்து போயிருக்கும். நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரைதான் வாழ வேண்டும், உணவு வேண்டும். அதற்கு இந்த வலி எவ்வளவோ மேலென்றுதான் வாழும் நாட்களை மனதைரியம் கொண்டு நிறைந்து வாழும். அதுபோல்தான் தங்கமே, என் அன்பு குழந்தையை, நீயும் உன் வாழ்க்கையை நீயாக வாழ்ந்துவிடு. என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் வரை அதற்காக சில வலிகள் சந்திக்க நேரிடும். அதைத்தான் நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த கடைசி கட்டத்தில் இருக்கிறாய். இனி உன்னுடைய துன்ப நாட்கள் முடிந்துவிட்டன. போராட்டத்தில் நீ வெற்றி அடைவது உறுதியாகிவிட்டது. உன் கையளவில் உள்ளது வெற்றியின் இலக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையோடு நம்பிக்கையோடு வந்துவிடு. நானும் உன்னுடனேயே இருக்கிறேன். உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.